RajaRajaCholan Tv நேயர்களுக்கு இதயபூர்வமான முத்தமிழ் வணக்கம். நான் சென்ற காணொளியில் தமிழில் சமஸ்கிருதம் எப்படி ஐயர்கள் நுழைத்தார்கள், இந்த தமிழ் மொழியில் சமஸ்கிருதம் இணைந்தே போய்விட்டது, பத்தாத்துக்கு ஆங்கிலமும் இணைந்தே போய்விட்டது, தூய தமிழ் பேசுவதற்கு இன்று ஆட்கள் மிக மிக குறைவு. இப்படித்தான் நான் பேசினேன். பல நண்பர்கள் எனக்கு அலைபேசி வாயிலாக, ஐயா நீங்கள் பேசுகின்ற தமிழ் உள்ளபடியாக மனப்பூர்வமாக எங்களுக்கு பிடித்திருக்கிறது, தயவுசெய்து சாப்பாட்டு விஷயத்திலும் இப்பொழுது சில தமிழ் மொழியில் வேறு மொழி எந்த அளவுக்கு கலந்திருக்கிறது என்பதையும் கொஞ்சம் கூறிவிட்டு கூறுங்கள் என்றார்கள். அதன் அடிப்படையில் பல நண்பர்களுக்கு வேண்டுகோளுக்கு இணங்க சுமார் பதினஞ்சு நாம் சாப்பிடக்கூட உணவு வகைகளை மட்டும் நான் உங்களுக்கு தூய தமிழ் பெயரை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தயவுசெய்து இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை வாழ்வில் முன்னேற்றுங்கள். உங்களை அறிவுத்தனமாக முன்னேற்றுவதற்குண்டான சூழலை நான் உருவாக்குகிறேன். சப்பாத்தி என்பதற்கு தமிழில் கோந்தவை, பரோட்டா என்பதற்கு புரியடை, நூடுல்ஸ் என்பதற்கு குலைமா, கேசரி என்பதற்கு தமிழில் செலும்பம், பப்ஸ் என்பதற்கு புடைச்சி, பச்சி என்பதற்கு மலேச்சி ஆர் தேச்சி, பன் என்பதற்கு மெதுவன், தோசை ரோஸ்ட் என்பதற்கு முறுவல், லட்டு கோழினி என்று தமிழில், போண்டா தூய தமிழில் உளுந்தை, சோமஸ் பிறை மடி என்று தமிழில், சட்னி அரைப்பம் அரைப்பம் என்று அதை சொல்வார்கள், குருமாவை கூட்டாளம் என்று சொல்வார்கள், ஜாங்கிரியை முறுக்கினி என்று சொல்வார்கள், சோடாவை கலகம் என்று சொல்வார்கள். ஒரு பதினஞ்சு நாம் சாப்பிடக்கூடிய வார்த்தைகளையே உங்களுக்கு மிகவும் பிடித்தவை அல்ல என்று நான் நினைக்கிறேன். இந்த தமிழ் உச்சரிப்பெல்லாம் இப்பொழுது பேசினால் இவன் ஏதோ பைத்தியக்காரன் போல் தெரிகிறது என்றே தமிழர்கள் மாறி போ பேசுவார்கள். அதாவது ராஜராஜ சோழன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பேசிய தமிழர்கள் இன்று யாராவது உயிரோடு இருந்தால் அவருக்கு நம் மொழியே பேசுவது தெரியாது, அவர் பேசுவது நமக்கு புரியாது. ஏன் என்று கேட்டால் இங்கு மராட்டியர்கள் ஆண்டார்கள், அப்பொழுது மராட்டிய பாஷை வந்தது. மோ இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள் கொஞ்ச காலம், அப்பொழுது உருது வந்தது. கொஞ்ச காலம் சமஸ்கிருதம், அதாவது ஐயர்கள் அரசர்கள் கூடவே இருந்து கொண்டு அவர்கள் பாஷை தெ தெரித்து விட்டார்கள். ஆங்கிலேயர்கள் வந்தார்கள், ஆங்கிலத்தை தெரித்து விட்டார்கள். தூய தமிழ் என்பது மிகவும் கடினமான விஷயமாகத்தான் இன்று இருக்கிறது. அது மாதிரி இன்று உணவு வகைகளில் எல்லாமே மாறி போய்விட்டது. பழந்தமிழான உணவுகளை இன்று சாப்பிடுவோர் மிகவும் குறைவு. ஓட்டல்களில் கூட அந்த பழந்தமிழின் உணவு கர்நாடகாவில் களிகளெல்லாம் கிடைக்கிறது, பெங்களூரில் கிடைக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே சுத்தமாக இந்த உணவு பண்டங்கள் மாறி போய்விட்டது. சரி, இப்பொழுது ஒரு தமாஸ் என்னவென்று கேட்டால், ஒரு தமிழ் ஆசிரியருக்கும் சராசரியாக இப்பொழுது உள்ள நடைமுறையில் உள்ள தமிழன் இப்போ மா தமிழ் மாணவர்களுக்கும் ஒரு பேச்சு சுவராஜ்யம் வந்தது. அந்த மாணவன் அவன் சிகரெட்டை எடுத்து அதை குடித்து கொண்டிருந்தான். இப்பொழுது அந்த ஆசிரியர் பார்த்து அவன் கேட்டான், ஐயா, நான் இப்பொழுது சிருட்டு சுருட்டை சிகரெட்டை குடித்து கொண்டிருக்கிறேன், இதை நீங்கள் தூய தமிழில் சொல்லுங்கள் என்றான். அதற்கு அந்த தமிழ் ஆசிரியர் சொன்னார், சுருட்டை நீங்கள் இப்பொழுது ஊம்பிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னார். இப்பொழுது மாணவனுக்கு கோபம் வந்து ஆசிரியரை திட்டிவிட்டான். இது சிகரெட்டு, இது எப்படி சுருட்டு என்று சொல்கிறீர்கள், ஊம்பிக்கொண்டு இருக்கிறேன் என்று வேறு சொல்கிறீர்கள் என்று அவன் கோபம் வந்து ஆசிரியரிடம் சண்டைக்கு போய்விட்டான். அதாவது சுருட்டு என்பதே தூய, அதாவது சிகரெட் என்பதே தூய தமிழில் சுருட்டு என்றுதான் அது அர்த்தம். ஊம்பிக்கொண்டிருக்கிற இப்பொழுது கூட கிராமத்திலே பெண்கள் சொல்லுவார்கள், குழந்தைகளிடம் ஐஸை வாங்கி கொடுத்தால் அது கரைந்து ஓடிவிடும் என்று, நன்றாக ஊம்புடா, நன்றாக ஊம்பி சப்புடா என்று சொல்வார்கள். நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அந்த பொருளெல்லாம் தூய தமிழ் எல்லாம் இன்று அது மாறிப்போய் வேறு எதையோ அர்த்தத்தில் அவர்களாகவே தேடிக்கொண்டார்கள். இது இப்பொழுது தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது. இந்த அறுபது வருட தமிழ் பெயரை நான் சொல்கிறேன். பிராமணர்கள் அந்த அறுபது வருட தமிழ் பெயரை எப்படி தங்களுக்கு உண்டான சாதகமான சூழ்நிலையில் தங்களே ஜாதகம் எழுதுகிறோம் அல்லது பஞ்சாங்கம் எழுதுகிறோம், அவர்கள் கைவசம்தான் இரண்டும் இருந்தது. இந்த தமிழ் மொழியில் உள்ள தமிழ் மொழிக்கு அறுபது வருடங்களுக்கு மேல் பெயர் இல்லை, அது ஒரு குறைபாடு தான். ஆனால் அந்த அறுபது வருட பெயரையும் அவர்களே அவர்கள் பஞ்சாங்கத்தில் எழுதி கொண்டது கொஞ்சம் வேதனையான விஷயம்தான். அதாவது RajaRajaCholan காலத்தில் பாம்பு பஞ்சாங்கம் இருந்தது, அது இன்றளவும் தஞ்சை மாவட்டத்தில் பிரபலமாக இருக்கிறது. கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வட மாவட்டத்துக்கு வந்தார், கொஞ்சம் தள்ளி வட மாவட்டத்துக்கு வந்தார் ஆற்காடு பஞ்சாங்கம், வாசன் பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் என்று நாம் இதை மூன்று தான் சொல்லிருக்கிறோம். ஆனால் உண்மையான சொல்லப்போனால் பாம்பு பஞ்சாங்கம் தான் தலை சிறந்தது உண்மையம்மா. இப்பொழுது அதில் உள்ள அறுபது வருடங்களையும் சமஸ்கிருத வருடங்களையும் நான் சரமாரியாக படிக்கின்றேன், தயவுசெய்து கேளுங்கள். நற்றோன்றல் தமிழில், சமஸ்கிருதத்தில் பிரபா, உயர்தோன்றல் வியல, வெள்ளொளி அதாவது புக்கில, பேரு வகை தமிழ், பிரமோ தூ தூதா, மக்கட்செல்வம் தமிழ் பேர், பிரமோற்பக்தி தெலுங்கு அது சமஸ்கிருத பேர், அயல்புனி அகரசுவா, திருமுகம் ஸ்ரீமுகா, தோற்றம் பெவா, இளமை யுவா, மாலை தாது, எச்சகரம் ஈஸ்வர், குலாவளம் விகுதான்யா சமஸ்கிருதம். நான் முதலில் சொல்வது தமிழ் வருட பிறப்பு, ரெண்டாவது சொல்வது வந்து நீங்கள் சமஸ்கிருதமாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். கூலபலம் விகுதான்யா, முன்மை புரோமதி, நிர்நிழல் விக்ரம், விளையன் விசி, ஓவியக்கதிர் சித்திரபானு, நற்கதிர் சுபபானு, தாங்கொழில் தாரணா, நிலவரையான் பார்த்திபா, விரிமான்யு வியா, முற்றறிவு சர்வச்சித்து, முழு நிறைவு சர்வதாசி சர்வதாரி, தீர்பகை விரோதி, வளமாற்றம் விக்குருதி, செய்மருத்தி கரா, நற்குளவி நந்தனா, உயர்வாகை விசயா, வாகை சயா, சாதன்மை மன்மதா, வெம்முகம் துன்முகி. இப்பொழுது நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களை நான் படித்திருக்கிறேன். இப்பொழுது ஆட்டி விளம்பி, பொற்றாடை ஏவி விளம்பி, எழில்மாறல் விக்கிராகரி விக்கிராகரி விரியழல் சர்வாரி, கீழறை பிளவா, நற்செய்கை சுபகிருது, மாங்கல்யம் சுபகிருது, பகைக்கேடு குரோதி, லவநிறைவு விசுவாங்க, அருட்டோற்றம் பரபலா, நச்சுப்புழை பிளவாங்கா, பிணைவிறகு க கீலகா, அழகு சௌமியா, பொதுநிலை சாதாரண, இகழ்விரு விரோதிக்கிறது, கலிவிரக்கம் பிருதிவி, நாட்டாமை பிரம்மா தீசா, பெருமகிழ்ச்சி ஆனந்தா, பெருமாறம் ரட்சச, தாமரை நலா, புன்மை பிங்களா, கருமவீச்சு கலாயுக்தி, முன்னியம் முடித்தல் சித்ராத்திரி, அலலி ரௌத்ரி, குடுமதி துன்மதி, பேரிகை துந்துபி, ஓடுங்கி ருத்ரகோத்தகிரி, செம்மை ரத்த இரத்த காட்சி, எதிரேற்றம் குரோத்த குரோத்தனம், வணங்கலான் அச்சடி. இப்படி தமிழில் அழகான பெயர்களை அவர்கள் ஏனோ அவர்கள் இஷ்டம் போலே அவர்களுக்கு உண்டான தாய் பாஷையான சமஸ்கிருதத்தில் மாற்றி வைத்தார்கள். இன்றும் அதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. மீண்டும் இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.